ஈழத்திலையும் புலத்திலையும் இருக்கிற உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா.
நிப்பாட்டு.
நான் சொல்லி தான் முடிப்பேன். நான் தான் உங்கள் தீபா.
ஐயோ, இந்த நான் தான் உங்கள் தீபா இதெல்லாம் முடிஞ்சுது. இப்ப இந்த புதுசா ஒன்று ட்ரை பண்ண போறேன்.
சரி, இப்ப என்னத்துக்கு இந்த நடுவுல யார் வர போறது?
முக்கியமான ஒரு ஆளை கூப்பிட போறோம்.
வாரவர் வரைக்கும் தண்ணி கொண்டு வராரோ?
வணக்கம். என்ன பேரு?
என்ன பச்சை பசையில வந்திருக்கிற?
நாங்கள் வந்து இயற்கையை நேசிக்கிறவங்க. சரி, இன்னைக்கு நீ இன்வைட் பண்ணதுக்கான ரீசன் என்ன?
இயற்கையில என்னதுக்குடா இந்த கண்ணாடி?
அதெல்லாம் ஸ்டைலு. சரி, நீங்கள் நான் பிஸியான நேரத்துலேயே நீ இன்வைட் பண்ணியிருக்கீங்க, எதுக்காக தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
என்ன விஷயம்ன்றத எங்கட தீபா சொல்லுவா.
எனக்கு என்ன தெரியும்?
சரி, இன்றைக்கு என்ன விஷயம்டா?
சாப்பிட்டு
டேய், ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்போம்.
நான் மேட்ருக்கு வர்றேன்.
நிகத்தை கடிக்காத, நிகத்தை கடிச்சா வீட்டுக்கு கூடாது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல நிகத்தை கடிச்சா வீட்டுக்கு கூடவே கூடாதுன்னுவாங்க.
ஐடியா.
Idea ready. என்ன ஐடியா கேட்டீங்கன்னா,
இப்ப வீட்டுல இருக்கிற இந்த வயதானாக்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமையோ இல்ல செவ்வாய்க்கிழமை டைம்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க? இந்த இப்ப சொன்னாங்களே, நிகத்தை கடிக்காத.
அப்ப நான் வீட்டுல இருக்க வயதானவங்களா நாங்க
how do I tell you?
Right, இப்பதான் வாராங்க.
6 மணிக்கு பிறகு வீடு கூட்டக்கூடாது. அதை ஏன் சொல்ற சொல்லுங்க பாப்பா.
ஓகே, சொல்லுங்க.
இப்ப அந்த காலத்துல எல்லாம் வந்து கரண்ட் இருக்காதானே. இரவு நேரத்துல வீட்டை கூட்டினா இப்ப சின்ன சின்ன தங்க நகைகள் இல்ல ஏதாவது பொருள் கீழே விழுந்தா இரவு நேரத்துல நீங்க கூட்டி கொண்டு வெளியில தள்ளிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தெரிய வராது தானே.
ம் ம் ஓகே.
அதனாலதான் சொல்லுவாங்க 6 மணிக்கு பிறகு வீடு கூட்டக்கூடாது.
இப்போ 6 மணிக்கு பிறகு வீடு குப்பையா இருந்தா?
கூட்டக்கூடாது இல்ல, கூட்டலாம், கூட்டி கொண்டு வெளியில தள்ளக்கூடாது, வீட்டு வாசலுக்கு வெளியில தள்ளக்கூடாது.
ம்
ஆனா அதை இந்த காலத்துல இன்னொன்றாவும் யோசிப்பாங்க.
என்னது
இப்ப வெளியில தள்ளினா எங்கள்கிட்ட இருக்கிற ஸ்ரீதேவி, எங்கள்கிட்ட இருக்கிற லட்சுமி தனமானதெல்லாம் வெளியில போயிட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
அண்ணே, உலக தத்துவத்தை ஒரே வரியில சொல்லிட்டீங்களே என் தெய்வமே.
இப்படி வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாரும் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்களோ, அதாவது அதை என்னன்னு சொல்லுவாங்க?
மூட நம்பிக்கை இல்ல, சாரி, மூட நம்பிக்கை இல்ல, சாஸ்திரம்.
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 சாஸ்திரங்கள்.
Right, okay. அந்த சாஸ்திரம் அப்படியான விஷயங்கள் வந்து என்னென்ன அப்படின்றதான் இன்றைக்கு.
பிஸ்கெட் சாப்பிடுறோம், இப்படி சாப்பிடணும். பிஸ்கெட் எப்படி இருக்கு?
என்ன எல்லாரும் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க?
லாஸ்டா என்ன சொல்ல வரீங்க?
நீ ஏன் சொல்லிடு.
சரி, என்ன சொல்ல வராங்கன்னா, வீட்டில் இருக்க பெரியவங்க, அதாவது மூத்தவங்க, வயசானவங்க, வீட்டில் ஏதாவது ஒரு செய்யும் போது, ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது உரிமையோட கூடாது.
ஹலோ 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 ஹலோ, கொஞ்சம் பொறுங்க.
பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
அவர் அலம்புறான்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்றீங்க?
நான் அது அவங்களுக்கே தெரியும்.
பொறுங்க, நான் சோட்டன் ஸ்வீட்டா சொல்லி முடிக்கிறேன்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
வீட்டை இருக்கிறவங்க வந்து என்ன என்ன சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் சொல்லுவாங்க, அது சம்பந்தமா கதைக்க போறாங்க. இதுக்குதான் ரெண்டு பேரும் மாறி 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 விளக்கம் எடுக்கிறாங்க.
வணக்கம், welcome to JT view. இல்ல JT வியூலயும் இது வந்து புட்டு சட்டின்னு ஒரு டைட்டில் இருக்கிற இதை கதைக்க போறாங்க. என்னதுக்கு அந்த புட்டு சட்டி பேர் வச்சான்னு நீங்க இந்த இடத்துல கேட்டிருக்கணும்.
ஏதாவது சமைக்கிறத பத்தி,
பசி இருக்கும், பழம் இருக்கும், பால் இருக்காதோ.
சாப்பிடுற சம்பந்தமாவே நிக்காத. புட்டு சட்டி பேர் வச்சதுக்கு என்ன காரணம்டா, புட்டோட எல்லாத்தையுமே சாப்பிடலாம் தானே. நாங்க எல்லாத்தையுமே பற்றி கதைப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லிட்டீங்க நிகங்க வீடு கூட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. வீடு கூட்டினா வீட்டுல இருக்க சீதேவி போயிடும், இல்ல வீட்டுல இருக்க வீட்டுக்கு கூடாது, நிகம் கடிக்க கூடாது, நிகம் கடிச்சாலும் அது கூடாது அப்படின்ற விஷயம் சொல்லி. வேற என்னெல்லாம் சொல்லுவீங்க? வேற என்னெல்லாம் சொல்லுவாங்க?
முடி வெட்டிட்டு வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
ரெண்டு விஷயம் நாங்க சொல்லிட்டோம், நீங்க ஒன்று சொல்லுங்க.
பேனை கொடுக்க கூடாது.
சரியா? இதுக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா? தெரியுமா?
சொல்லு சொல்லு பாப்போம்.
ஓகே, சொல்லணும். முடி வெட்டிட்டு ஏன் வீட்டுக்குள்ள வரக்கூடாது?
வீட்டுக்குள்ள முடி கொட்டிடும்.
முடி வெட்டிட்டே வீட்டுக்குள்ள வரக்கூடாதுடா. வீட்டுக்குள்ள முடி வெட்டிட்டு வந்துட்டோம்டா, வந்து எங்கேயாவது இருந்துரும் ஒரு இடத்துல, பஞ்சில குளிக்க மாட்டோம்.
உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் சொல்லுங்க. அடுத்த விஷயம் போலாம்.
சரி, அப்ப உனக்கும் தெரியாது. சரி சரி, அடுத்து
சரி, பூனை குறுக்கால போக கூடாது. இப்ப எங்கேயாவது ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு இடத்துக்கு போக வைக்க பூனை குறுக்கால போனா அந்த நாங்க போற வேலை சரி வராது, நடக்காது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு சம்பிரதாயம். ஆனா இதுக்கு அறிவியல் ரீதியான இன்னொரு கருத்து இருக்கு, சரியா? அதை என்னன்னு சொல்றேன்.
என்னது அறிவியல் ரீதியால இது கதைக்க வரையில
அப்ப அந்த காலத்துல வந்து இப்ப அரசர்கள் வந்து போருக்கு போவைக்க பூனை குறுக்கால போவைக்க நேற்று கொள்வாங்களா, இந்த பக்கம் ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்டைகள் நடக்குமா. அது காலத்தாலும் மருவி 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 என்னன்னு வந்துட்டு பூனை குறுக்கால போனா போற காரியம் நடக்காது.
ஏன் வெஹிக்கல்லாம் வாங்கினா எடுக்கும்போது வாகனத்துக்கு டயருக்கு அடியில எலுமிச்சை பழத்தை வைக்கிறாங்க? சொல்லுங்களே.
சிட்டிக் ஆசிட் வந்து வாகனத்துல படணும் வந்து
அது இதுல இருக்கு. உருட்டுறாங்கப்பா, உருட்டுறாங்க.
டாக்டர் வந்திருக்கேன்.
நீங்க சொல்லுங்க, அவங்களுக்கு தெரியல.
நான் என்ன
கண் திருஷ்டி படக்கூடாது.
கண் திருஷ்டிக்கு எல்லாம் இல்ல, 4 டயருக்கு கண் திருஷ்டியா படுது.
இப்ப மேல பிளைட் போகுது, நான் வந்துட்டு விழுந்துருச்சுலாம் வந்துடுமா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? பிளைட் அடிக்க தேசிக்கா வச்சுதான் எடுக்கிறது.
என்னடா இது?
பண்டைய காலத்துல
டிசம்பர் மாதம் 2001 5ஆம் தேதி.
இப்ப வெஹிக்கல்லாம் இல்லை தானே, அதனால நம்ம உயிரினங்களை வச்சு தானே வெஹிக்கலாக யூஸ் பண்ணோம். அப்படின்னா மாட்டு வண்டி, குதிரை வண்டி, அதெல்லாம் செய்யும்போது இப்போ கல் மேடுல எல்லாம் நடக்கும் தானே, அப்பெல்லாம் ரோடு இல்லை தானே. அப்போ வந்து விலங்குகள் காலில் வந்து குத்தி அடிபட்டுருமா, சரியா? அப்போ காயம்லாம் வச்சு அப்போ அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக எலுமிச்சை பழத்தை அடியில வச்சு எடுப்பாங்களாம். அது வந்து சிட்ரிக் ஆசிட்னு ஒரு ஆசிட் ஒன்று இருக்கான். அது பாட்டு அமிலம் ஒன்று இருக்கான்.
அசிடில அமில
ஆசிட்டும் அமிலமும் ஒன்று தான்க்கா.
டேய்
நோய்களை குணமாக்குற ஒரு சக்தி வரும் மாதிரி. இல்ல அதெல்லாம் உண்மை.
இப்ப இது ஒரு அறிவியலா இருக்கா?
நான் பேன அந்த கொடுத்த சண்டை வரும்னு சொன்ன விஷயத்த நீங்க
வேலை குடுக்காட்டி தான் சண்டையே வரும்.
பேனை கொடுக்காட்டிதான் சண்டை வரும். இவ்வளவு சொல்லக்கே பள்ளி சொல்லுது.
பள்ளி சொன்னா நடக்கும்னு சொல்லுவாங்க.
அப்ப உண்மையாதான் இருக்கும் போல இருக்கு. பள்ளி சத்தம் போட வைக்க எதிரில் இருக்கிறார்கள் பள்ளி சத்தம் போடுறேன்னு நினைக்கலாம். அதை சொல்றது உண்மைதான் போல இருக்கிறது நம்புற அளவுக்கு வந்திருப்பேன்.
அத உண்மை என்றதும் பள்ளி சொன்னா நடக்கும் என்று சொல்லுவாங்க. இப்ப நாங்க போறோம், அன்றைக்கு நல்ல விஷயம் ஒன்றுக்கு செய்ய போறோம்னா பள்ளி சொல்லிட்டு அது நல்ல விஷயம் நடக்குமா அங்க போக மட்டும் போறது கூட. பட் அது வெள்ளிக்கிழமையில தேங்காய் கொடுக்க கூடாதுன்னுவாங்க. சரியா?
அரிசி கொடுக்க கூடாது, உப்பு
உப்பு கொடுக்க கூடாது, மஞ்சள் கொடுக்க கூடாது, மொத்தத்துல கடனே கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கொடுக்க கூடாது.
வீட்டுக்குள்ள நகம் வெட்டக்கூடாது.
நிகம்பற்ற கதை என்ன? 6 மணிக்கு அப்புறம் நிகம்பட்ட கூடாதுவாங்க பின்னேரத்துல.
நகம் வெட்டுறதுக்கு 4-5 கதை இருக்கு. வீட்டுக்குள்ள நகம் வெட்டக்கூடாது, 6 மணிக்கு பிறகு நகம் வெட்டக்கூடாது, நகம் கடிக்க கூடாது, அப்படி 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 பல விஷயங்கள் இருக்கு.
ஓ ஓ அப்படின்ற மாதிரி தான் அது.
மற்றது இன்னொரு விஷயம், இப்ப நாங்க சாப்பிடுறோம் தானே, சாப்பிட இப்படித்தானே சாப்பிடுவோம்,
வந்ததுல இருந்து நீங்களே தான் சாப்பிடுறீங்க.
இல்ல இப்படி கை தூக்கி சாப்பிடுவோம் தானே, அப்படி சாப்பிடக்கூடாதா? கால் ஆட்டக்கூடாதுன்னுவாங்க, கால் ஆட்டக்கூடாது.
அதுல இருந்து கால் நட்டக்கூடாது. அது என்ன விஷயம் இல்ல, ஒரு மரியாதைக்காக.
தேங்காய் வந்து 6 மணிக்கு பிறகு கொடுக்க கூடாதுவாங்க, சில விட்டா அதை திருப்பி கொடுப்பாங்க.
வந்து
சரியா? மற்றது வந்து இப்ப எங்கேயாவது நாங்க வெளிக்கிட்டு நல்ல ஒரு விசேஷத்துக்கு போறோம் தானே, போய் கொண்டு கேட்க வெறுங்குடம் அதெல்லாம் கொண்டு முன்னதான் கொண்டு வரக்கூடாது. விளக்கு மர விடியல இப்ப நிறைய கதவாட்டக்கூடாது, அது கதவாட்டக்கூடாது, வீட்டை சண்டை வர பண்ணுவாங்க.
கதவாட்டக்கூடாது.
சரியா?
ஓ வீட்டை சண்டை வந்துரும்.
மற்றது ஐயோ ஏதோ சொன்ன குடுக்கறத நீ மறக்க
அப்ப எப்படிப்பா திறக்கிறது?
ஓ அதான் வெளியில வலிக்கிட்டு போவேக்க விறகு கட்டை கொண்டு போக கூடாது, மற்றது வெறும் குடம் கொண்டு போக கூடாது, மற்றது தண்ணியை நெருப்பையும் உண்டு ஆக்கள் கட்ட கொடுக்க கூடாது, கொண்டு போக கூடாதுன்னு எல்லாம் இருக்கு தெரியுமா அது.
வச்சுட்ட, கொண்டு போக கூடாது, கொண்டு போ,
ஆனா சில இடங்கள்ல இது வந்து பெரிய பிரச்சனையாவே மாறிடும். வீட்டுல இருக்க பெரிய ஆக்கள் வீடு அவள் இருக்கிற டைம்ல போய் விளக்குமாறு எடுத்து முத்தத்தை கூட்டினாலும் 6 மணிக்கு பிறகு நான் சொல்றேன், நான் வீட்டு ஒரு பெரிய ஆள் ஒன்று இருந்து கொண்டு இருக்கிறேன், எந்த கதையில மதிக்காம நீங்கள் ஒரே இதுகளை கூட்டுங்க, இதாலதான் தரித்திரம் வீட்டுக்கு.
செவ்வாய்
அது ஒரு சில வீடுகள்ல பெரிய பிரச்சனையாவே மாறிடும்.
அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமையில இது கண்ணாடி பிரேம்லாம் உடைக்கக்கூடாது, கண்ணாடி பொருட்கள்.
அப்படி எல்லாம் நடக்கு.
அது வெள்ளிக்கிழமை விளையாடுவாங்க.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அதெல்லாம் வந்து ஒரு
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை
கிளாஸ் உடைக்க கூடாது. இப்படி இது சம்பந்தமா கதைக்க வேண்டாம், நாங்க ஒரு நாள் ஃபுல்லா கதைச்சிட்டே இருக்கலாம்.
காய்ச்சி கொண்டே இருக்கலாம். ஆனா இப்ப
ஆனா இதை நாங்க கதைக்கிறத விட யாராவது பெரியாக்கள் இருக்கிறாங்க தானே, அந்த வீட்டை போயிட்டு இருக்கணும், அம்மாட்ட கதையை கொடுத்துட்டு இருக்கணும்.
அவங்கள
அம்மா அப்படியே முடிச்சு விடுவா. பிஸ்கெட் கொண்டு கதை நான் சாப்பிடுறதுலயே குறிக்கோளா வச்சிருப்பீங்க.
நான் ஒரே ஒரு பிஸ்கட் தான் இவ்வளவு நேரத்துல சாப்பிடுறேன்.
பிஸ்கட்ல க்ரீமா இல்லை, பிஸ்கட் மட்டும் தான் இருக்கு.
எங்க கிரீம் மற்ற அந்த உங்களோட இடத்துல வந்து ஒரு விஷயம் நீ சொல்லியிருந்தது தெரியுமா, இந்த யாராவது இறந்தா மரத்துல கொண்டு ஆணி அடிச்சுட்டு வராங்க. அது என்ன, அதையும் சொல்லு.
பேயின்னு சொல்லுவாங்க. வீட்ல எல்லாம் நாய் நைட்டு குலைச்சா பம்புன்னு குலைக்கும். அந்த டைம் பேய் சொல்லுவாங்க.
நாய் இது நாய் மூணு. எங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவு தான் காய்ச்சி. இப்படி நிறைய இருக்கு. நீங்க கமெண்ட்ஸ்லயே நிறைய பேர் நிறைய
பேசுவீங்க.
பேசுங்க. அவங்க எல்லாம் முடிஞ்சு அவ்வளவு சாப்டர் அவங்க முடிஞ்சிட்டாங்க. இப்ப நான் புதுசா புட்டு சட்டி.
முடிக்கல முடிக்கல, இருக்கு இருக்கு. பழைய வேலை திட்டம் எல்லாம் அப்ப நீங்க முடிச்சு கொண்டு வந்து நிப்பாட்டுவீங்க இல்ல தானே?
சரி, அப்ப வணக்கம், welcome to ATV. நான் தான் உங்கள் தீபா. அவ பழைய வேலை திட்டங்களோட தொடர்வா. அடுத்து என்ன விஷயத்தை பற்றி கதைச்சா உங்களுக்கு பிடிக்கும் அல்லது என்ன விஷயத்தை பற்றி கதைக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்கோ.
பாய்.